ரெயின்போ ஃபுட் டயட், வானவில் உணவு முறை பற்றி தான் பார்க்க போகிறோம். மேக்சிமம் வண்ணமயமான கலர்ஃபுல்லான உணவுகளில் என்ன இருக்குது அப்படின்னு நம்ம நினைப்போம். கண்டிப்பாக அந்த மாதிரி நினைக்கக்கூடாது. கலர் கலரான காய்கறிகள், பழங்கள், கீரைகள் இதில் எல்லாமே கலருக்கு தகுந்த மாதிரி அதிகப்படியான நன்மைகள், சீக்ரெட்ஸ் எல்லாமே அடங்கி இருக்கு. ஸோ நம்ம எந்த விதமான எந்த நிறமான காய்கறிகள், பழங்கள் எடுத்துக்கிட்டா அது நம்மோட உடலுக்கு எந்த மாதிரியான நன்மைகளையும் எனர்ஜியையும் கொடுக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சிகப்பு நிற உணவுகள், அதாவது ரெட் ஃபுட்ஸ். தக்காளி, தர்பூசணி, ஸ்ட்ராபெரி, சிகப்பு மிளகாய். இதை நம்ம அதிகமாக உணவுல சேர்த்துக்கிறதுனால சருமம் ரொம்ப க்ளோயிங்காகவும் இளமையாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இரத்த ஓட்டத்தை ரொம்ப சீராக வச்சுக்கும். அதுக்கப்புறம் ரத்தத்துல சர்க்கரையோட அளவை கட்டுக்குள்ள வச்சுக்கும் இந்த சிகப்பு நிற உணவுகள். அடுத்ததா ஆரஞ்சு நிற உணவுகள் பத்தி தான் பார்க்க போறோம். ஆரஞ்சு நிற உணவுகள்ல கேழ்வரகு, ஆரஞ்சு, கேரட், பரங்கிக்காய் இதெல்லாம் நம்ம அதிகமாக உணவுல சேர்த்துக்கிறதுனால நம்மோட உடல் தோல் ரொம்ப மென்மையாகவும் இளமையாகவும் இருக்கும். நம்ம கண்களுக்கு அதிகமாக தேவைப்படக்கூடிய விட்டமின் ஏ கண்டிப்பாக நமக்கு முழுமையாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதே மாதிரியே நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் எளிதில் ஜீரணமாகறதுக்கும் வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருக்கு. அடுத்ததா மஞ்சள் நிற உணவுகள், எல்லோ ஃபுட்ஸ், வாழைப்பழம், மக்காச்சோளம், எலுமிச்சை, மாம்பழம். இந்த உணவுகளை நம்ம அதிகமாக எடுத்துக்கிறதுனால செரிமான சக்தி மேம்படும். அது மட்டும் இல்லாம நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியுமே அதிகரிக்கும். அடுத்ததா vitamin C and anti oxidants ரொம்பவே அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம உடல் குடல் கழிவுகளை நீக்கும். ஸோ மஞ்சள் நிற உணவுகள் ரொம்ப அதிகமா எடுத்து ஆரோக்கியமா வாழ பழகிக்கலாம். அடுத்ததா பச்சை நிற உணவுகள் எந்த அளவுக்கு உடலுக்கு நன்மையை கொடுக்குது அப்படின்னு பார்க்கலாம். அவகேடோ, பச்சை ஆப்பிள், முருங்கைக்கீரை, வெள்ளரிக்காய் இந்த உணவுகளை நம்ம அதிகமா எடுத்துக்கிறதுனாலையும் உடலுக்கு நிறைய நன்மைகள் இருக்கு. என்ன அப்படின்னா ரத்தத்தோட அளவு அதிகரிக்கிறதுக்கும் உடல்ல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை வெளியேற்றத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த உணவுகள்ல அயன், கால்சியம்ஸ் ரொம்பவே அதிகமா இருக்கு. ஸோ அதுவுமே நம்ம உடலுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நமக்கு வந்து ஒரு டயர்ட்னஸ், மன அழுத்தம் இல்லாம, அதாவது ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இல்லாம நம்ம ரொம்ப நார்மலா இருக்கிறதுக்குமே கூட இந்த உணவுகள் ரொம்ப உதவியா இருக்கும். அடுத்ததா நீலம் அண்ட் ஊதா நிற உணவுகள், கத்திரிக்காய், திராட்சை. இதை நம்ம அதிகமா எடுத்துக்கிறதுனால நினைவாற்றல் அதிகரிக்கும், மூளைக்கு ரொம்ப ரொம்பவே நல்லது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் இந்த மாதிரியான உணவுகள். வானவில் உணவுகளை எப்படி சாப்பிடலாம்னு தெரிஞ்சுக்கலாமா? ஃபர்ஸ்ட் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஜூஸ் எடுத்துக்கலாம், ஆரஞ்சு, வாழைப்பழம் எடுத்துக்கலாம். அடுத்ததா லஞ்சுக்கு பச்சை கீரை, பரங்கிக்காய், மஞ்சள் நிற பயிறு எடுத்துக்கலாம். அடுத்ததா ஸ்நாக்ஸுக்கு திராட்சை, சுத்த பழச்சாறு எடுத்துக்கலாம்.
ஈவினிங் அதாவது டின்னராக என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா, ஒவ்வொரு விதமான ஒவ்வொரு நிறமான உணவுகள்லையும் பல விதமான ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் புற்றுநோய், இதய நோய், மூளைக்கு அதிகப்படியான ஆற்றலை எல்லாம் தரக்கூடிய பவருமே கூட நான் இப்போ சொன்ன இந்த ரெயின்போ டயட் உணவுகளுக்கு அதிகமாகவே இருக்கு. இந்த இயற்கை உணவுகளை நம்ம அதிகமாக சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னாவே ஜங்க் ஃபுட், ஃபாஸ்ட் ஃபுட் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்க மாட்டோம். அதோட அளவுகள் ரொம்ப ரொம்ப குறைய ஆரம்பிச்சிடும். அடுத்ததா இந்த மாதிரி உணவு வழிமுறைகளை நம்ம பின்பற்றுறதுனால நம்மளோட ஸ்கின் வந்து எப்போவுமே க்ளோயிங்காகவும், நம்ம வந்து ரொம்ப அதிகமாக வயதான தோற்றம் ஏற்படாமல் இளமையாக இருக்கிறதுக்கு, ஸ்கின் ரொம்ப சாஃப்டாக க்ளோவாக இருக்கிறதுக்கு செம ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெயின்போ ஃபுட் டயட் பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக வித்தியாசமாகவும் ரொம்ப சிம்பிளாகவும் பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், கசின்ஸ்க்கு இந்த டிஃப்ரெண்ட்டான பதிவை கண்டிப்பாக பகிருங்க, அவங்களும் பயன்பெறட்டும். இப்போதான் நம்மளோட யோகம் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் டச் பண்ணிக்கோங்க. நீங்கள் 100% நேச்சர் ப்ராடக்ட்ஸ் வேணும், உங்களோட உடலுக்கு நிறைய ஹெல்ப்ஃபுல்லான ப்ராடக்ட் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படின்னா www.zarira.in அப்படிங்கிற நம்மளோட வெப்சைட்டில் 100% நேச்சர் ப்ராடக்ட் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் அந்த வெப்சைட்டில் போயிட்டு ரொம்ப அழகாக ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரியே நிறைய ஹெல்த் ரிலேட்டட் வீடியோஸ் ஆகட்டும், சொல்யூஷன்ஸ் ஆகட்டும், ஹெல்த் டிப்ஸ் ஆகட்டும் நிறைய சொல்லியிருக்கேன். அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி நம்ம யோகம் சேனல்ல மற்றவங்களோட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இதே மாதிரி இன்னொரு சூப்பரான சிம்பிளான பதிவோட உங்க எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். வணக்கம்.